அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரையிலான இந்திய தேசிய இயக்கத்திலேருந்து முக்கியமாக ஒரு ஐம்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, வங்கப் பிரிவினை நடைபெற்ற நாள் எது? வங்கப் பிரிவினை நடைபெற்ற நாள் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு அக்டோபர் பதினாறு. இரண்டாவது வினா, சுதேசி இயக்கம் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு. சுதேசி இயக்கம் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு. மூன்றாவது வினா, சுதேசி இயக்கத்தின் முழக்கம் என்ன? சுதேசி இயக்கத்தின் முழக்கம் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி வந்தே மாதரம். நான்காவது வினா, கூட்டுறவு சங்கங்களை அறிமுகப்படுத்தியவர் யார்? கூட்டுறவு சங்கங்களை அறிமுகப்படுத்தியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கர்சன் பிரபு. ஐந்தாவது வினா, தொல்பொருள் ஆராய்ச்சி துறையை ஏற்படுத்தியவர் யார்? தொல்பொருள் ஆராய்ச்சி துறையை ஏற்படுத்தியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கர்சன் பிரபு. ஆறாவது வினா, சென்னை ஜனசங்கத்தை தோற்றுவித்தவர்கள் யார்? சென்னை ஜனசங்கத்தை தோற்றுவித்தவர்கள் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பாரதியார் மற்றும் வ உ சி. ஏழாவது வினா, அகில இந்திய முஸ்லீம் லீக் கட்சியை தோற்றுவித்தவர்கள் யார்? அகில இந்திய முஸ்லீம் லீக் கட்சியை தோற்றுவித்தவர்கள் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ நவாப் சலிமுல்லா ஆகா கான். எட்டாவது வினா, அகில இந்திய முஸ்லீம் லீக் கட்சி தோற்றுவிக்கப்பட்ட நாள் மற்றும் இடம். அகில இந்திய முஸ்லீம் லீக் கட்சி தோற்றுவிக்கப்பட்ட நாள் மற்றும் இடம். இதற்கான சரியான ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு டிசம்பர் முப்பது டாக்காவில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு சூரத் மாநாட்டின் தலைவர் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு சூரத் மாநாட்டின் தலைவர் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ராஜ் பிகாரி கோஷ். பத்தாவது வினா, இந்திய தேசிய காங்கிரஸ் மிதவாதிகள் தீவிரவாதிகள் என பிளவுற்ற மாநாடு எது? இந்திய தேசிய காங்கிரஸ் மிதவாதிகள் தீவிரவாதிகள் என பிளவுற்ற மாநாடு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு சூரத் மாநாடு. பதினோராவது வினா, கோரா என்ற நூலின் ஆசிரியர் யார்? கோரா என்ற நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ரவீந்திரநாத் தாகூர். பன்னெண்டாவது வினா, காந்தியை மகாத்மா என்று அழைத்தவர் யார்? காந்தியை மகாத்மா என்று அழைத்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ரவீந்திரநாத் தாகூர். பதிமூன்றாவது வினா, அபினவ் பாரத் சங்கத்தை துவங்கியவர் யார்? அபினவ் பாரத் சங்கத்தை துவங்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கணேஷ் சவார்கர். பதினாலாவது வினா, அபினவ் பாரத் சங்கம் துவங்கப்பட்ட ஆண்டு? அபினவ் பாரத் சங்கம் துவங்கப்பட்ட ஆண்டு? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. பதினஞ்சாவது வினா, அபினவ் பாரத் சங்கம் கணேஷ் சவர்கரால் எங்கு துவங்கப்பட்டது? அபினவ் பாரத் சங்கம் கணேஷ் சவர்கரால் எங்கு துவங்கப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மகாராஷ்டிரா. பதினாறாவது வினா, இந்திய பணியாளர் சங்கத்தை தோற்றுவித்தவர் யார்? இந்திய பணியாளர் சங்கத்தை தோற்றுவித்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கோபாலகிருஷ்ண கோகலே. பதினேழாவது வினா, இந்திய பணியாளர் சங்கம் கோபாலகிருஷ்ண கோகலேவால் தோற்றுவிக்கப்பட்ட இடம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி பம்பாய். பன்னெண்டாவது வினா, இந்திய பணியாளர் சங்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு? இந்திய பணியாளர் சங்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. பத்தொன்பதாவது வினா, காந்திஜியின் அரசியல் குரு யார்? காந்திஜியின் அரசியல் குரு யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கோபாலகிருஷ்ண கோகலே. இருபதாவது வினா, வங்க பிரிவினையை ரத்து செய்தவர் யார்? வங்க பிரிவினையை ரத்து செய்தவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் பி ஹார்டிஞ்ச் பிரபு. இருபத்தோராவது வினா, வங்க பிரிவினையை ரத்து செய்யப்பட்ட ஆண்டு எது? வங்க பிரிவினையை ரத்து செய்யப்பட்ட ஆண்டு எது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. இருபத்தி ரெண்டாவது வினா, இந்தியாவின் தலைநகர் கல்கத்தாவிலிருந்து டெல்லிக்கு மாற்றப்பட்ட ஆண்டு. இந்தியாவின் தலைநகர் கல்கத்தாவிலிருந்து டெல்லிக்கு மாற்றப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. இருபத்தி மூணாவது வினா, இந்தியாவின் தலைநகர் கல்கத்தாவிலிருந்து டெல்லிக்கு மாற்றியவர் யார்? இந்தியாவின் தலைநகர் கல்கத்தாவிலிருந்து டெல்லிக்கு மாற்றியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஹார்டிஞ்ச் பிரபு. இருபத்தி நாலாவது வினா, ஐந்தாம் ஜார்ஜ் இந்தியா வந்த ஆண்டு. ஐந்தாம் ஜார்ஜ் இந்தியா வந்த ஆண்டு. இதற்கான சரியான ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. இருபத்தஞ்சாவது வினா, ரவீந்திரநாத் தாகூர் எழுதிய ஜனகணமன தேசிய பாடல் முதன் முதலில் பாடப்பட்ட மாநாடு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று கல்கத்தா மாநாடு. இருபத்தாறாவது வினா, மணியாச்சி புகைவண்டி நிலையத்தில் ஆஷ் துரையை சுட்டு கொன்றவர் யார்? மணியாச்சி புகைவண்டி நிலையத்தில் ஆஷ் துரையை சுட்டு கொன்றவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி வாஞ்சிநாதன். இருபத்தி ஏழாவது வினா, வாஞ்சிநாதன் எவ்வாறு இறந்தார்? வாஞ்சிநாதன் எவ்வாறு இறந்தார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ தன்னைத்தானே சுட்டு கொண்டு இறந்தார். இருபத்தெட்டாவது வினா, மணியாச்சி புகைவண்டி நிலையத்தில் ஆஷ்துரையை வாஞ்சிநாதன் சுட்ட கொன்ற ஆண்டு? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. இருபத்தொன்பதாவது வினா, காதர் கட்சி தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எது? காதர் கட்சி தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு. முப்பதாவது வினா, முதல் உலகப் போர் நடைபெற்ற ஆண்டு எது? முதல் உலகப் போர் நடைபெற்ற ஆண்டு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரை. முப்பத்தொராவது வினா, காந்தி தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியா திரும்பிய வருடம் எது? காந்தி தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியா திரும்பிய வருடம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. முப்பத்தி ரெண்டாவது வினா, நேதாஜியின் அரசியல் குரு யார்? நேதாஜியின் அரசியல் குரு யார்? இதற்கான சரியான விடை option C C R Das. முப்பத்தி மூணாவது வினா, காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவில் நடத்திய பத்திரிகை எது? காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவில் நடத்திய பத்திரிகை எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ இந்தியன் ஒப்பீனியன். முப்பத்தி நாலாவது வினா, மிதவாத காங்கிரஸ் தீவிரவாத காங்கிரஸ் ஒன்றாக இணைந்த மாநாடு எது? மிதவாத காங்கிரஸ் தீவிரவாத காங்கிரஸ் ஒன்றாக இணைந்த மாநாடு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு லக்னோ மாநாடு. முப்பத்தஞ்சாவது வினா, தன்னாட்சி கழகத்தை புனேயில் தொடங்கியவர் யார்? தன்னாட்சி கழகத்தை புனேயில் தொடங்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பாலகங்காதர் திலகர். முப்பத்தி ஆறாவது வினா, தன்னாட்சி கழகம் திலகரால் தொடங்கப்பட்ட ஆண்டு. தன்னாட்சி கழகம் திலகரால் கொண் தொடங்கப்பட்ட ஆண்டு.
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. முப்பத்தி ஏழாவது வினா, சென்னையில் ஹோம் ரூல் இயக்கத்தை தொடங்கியவர் யார்? சென்னையில் ஹோம் ரூல் இயக்கத்தை தொடங்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அன்னி பெசன்ட். முப்பத்தெட்டாவது வினா, சென்னையில் ஹோம் ரூல் இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு. சென்னையில் ஹோம் ரூல் இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. முப்பத்தொன்பது வினா, சம்ப்ரான் சத்தியாகிரகம் நடைபெற்ற ஆண்டு. சம்ப்ரான் சத்தியாகிரகம் நடைபெற்ற ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. நாற்பதாவது வினா, கேதா சத்தியாகிரகம் நடைபெற்ற ஆண்டு. கேதா சத்தியாகிரகம் நடைபெற்ற ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. நாற்பத்தோராவது வினா, இந்திய தேசிய காங்கிரசின் முதல் பெண் தலைவர் யார்? இந்திய தேசிய காங்கிரசின் முதல் பெண் தலைவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அன்னி பெசன்ட், அயர்லாந்து. நாற்பத்தி ரெண்டாவது வினா, இந்திய தேசிய காங்கிரசின் முதல் பெண் தலைவராக அன்னி பெசன்ட் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. நாற்பத்தி மூன்றாவது வினா, ஆகஸ்ட் அறிக்கை மாண்டேகு செம்ஸ்போர்டால் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. ஆகஸ்ட் அறிக்கை மாண்டேகு செம்ஸ்போர்டால் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஆகஸ்ட் இருபது. நாற்பத்தி நாலாவது வினா, காந்தியின் முதல் சத்தியாகிரக போராட்டம் அவுரி செடி எது? இதற்கான சரியான ஆப்ஷன் டி சம்பரான் சத்தியாகிரகம். நாற்பத்தஞ்சாவது வினா, அகமதாபாத் மில் கூலி தொழிலாளர் கோரிக்கையை ஆதரித்து போராட்டம் நடைபெற்ற ஆண்டு. இதற்கான சரியான ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு.
நாற்பத்தாறாவது வினா, ரவுலட் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. ரவுலட் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. நாற்பத்தி ஏழாவது வினா, ரவுலட் சட்டத்தை காந்தி எவ்வாறு அழைத்தார்? ரவுலட் சட்டத்தை காந்தி எவ்வாறு அழைத்தார்? இதற்கான சரியான ஆப்ஷன் டி கருப்பு சட்டம். நாற்பத்தெட்டாவது வினா, மாண்டகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. மாண்டகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. நாற்பத்தொன்பதாவது வினா, மாநிலங்களில் இரட்டையாட்சி முறை கொண்டு வர காரணமான சட்டம் எது? மாநிலங்களில் இரட்டையாட்சி முறை கொண்டு வர காரணமான சட்டம் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் சி மாண்டகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தம். கொண்டு வந்த சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது இந்திய அரசு சட்டம். ஐம்பதாவது வினா, ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடைபெற்ற நாள். ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடைபெற்ற நாள். இதற்கான சரியான ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் பதிமூணு. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரையிலான இந்திய தேசிய இயக்கத்திலேருந்து முக்கியமாக ஒரு ஐம்பது வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மேலே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு சந்திப்போம்.